Subscribe to my channel. Press this bell icon.
Ji வணக்கம் ஜி.
ம் வணக்கம் ஜி.
ஜி நம்ம ஷாப் நேமுங்க?
நான் எம்ஆர் ஃபேன்சி அப்புறம் மாதேஸ்வரி பேங்கல்ஸ் ரெண்டு கடை இருக்கேன். உங்களுக்கு ஃபேன்சி செக்ஷன் தனியாக, இது வளையல் செக்ஷன் தனியாக. உங்களுக்கு
நம்ம ஷாப் மெயினாக கோயம்புத்தூர்ல எங்கே இருக்குங்க?
நீங்கள் டவுன் ஹாலில் வந்து சரவணா ஸ்டோர் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட் ஜஸ்ட் சந்துக்குள்ளே தாமஸ் வீதி வந்து ஜூஸ் கடை பக்கத்தில் தான் நம்ம கடை.
Okay G.
ம் அப்போ கூட தெரியலன்னு நீங்கள் ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லிக்கலாம், லொக்கேஷன் மென்ஷன் பண்ணிடுறோம்.
ஓகே, நம்மகிட்ட மெயினாக என்னென்ன கலெக்ஷன் கிடைக்குதுங்க?
உங்களுக்கு பேங்கிள்ஸில் வேணும் ஆல் வெரைட்டி கிடச்சிரும். ஃபேன்சியில் கேட்டிங்கன்னா கிட்டது காஸ்மெட்டிக் காஸ்மெட்டிக் எல்லாம் ஆல் ஏ டு Z உங்களுக்கு ஐட்டம்ஸ் எல்லாம் கிடைக்கும்.
ஸ்டார்டிங் ரேட்டுங்க?
உங்களுக்கு ரேட் வந்து மூணு ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
வெறும் மூணு ரூபாயிலேருந்தே கலெக்ஷன் இருக்கா?
ஆமாம், மூணு ரூபாலேருந்து. ஃபேன்சியில் போனீங்கன்னா ஒரு ரூபாலேருந்து இருக்கு.
ஒரு ரூபாயிலேருந்து இருக்குது.
ஆமாம், ஃபேன்சியில் ஒரு ரூபாலேருந்து, வளையலில் போனால் மூணு ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
சூப்பர் சூப்பர். மெயினாக ஹோல்சேல் மட்டும் தானா?
ஓன்லி ஹோல்சேல் மட்டும்.
செட் செட்டாக எடுக்கணும்.
ஆமாம், சரி சார். இல்லை யாராச்சும் புதுசாக பர்ச்சேஸ் பண்ணணும்னு மேக்ஸிமம் மூணாயிரரூவா.
நீ மூவாயிரம் ரூபா. ஓகே,
மூணாயிரம் பர்ச்சேஸ் பண்ணால் உங்களுக்கு எல்லாமே வளையல் மட்டும் தான் உங்களுக்கு மூணாயிரம் பர்ச்சேஸ் பண்ணி ஒரு சின்ன கடை விற்கிற மாதிரி கிடச்சிரும் எல்லா ஐட்டம்ஸ்.
Super super.
ஓகேங்க. நீங்கள் ஆன்லைன் ஆன் ஒரு நீங்கள் ஒரு சின்ன ஒரு பிளாஸ்டிக் வளையல், மெட்டல் வளையல், ஒரு கண்ணாடி அப்படி கொஞ்சம் வச்சு சின்ன ஒரு செட்டப், ஒரு மைண்டு செட்டப் நமக்கு இந்த ஐட்டம் விற்கலாமா அப்படி ஐடியா கிடைக்கிற மூணாயிரம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் ஆல் ஐட்டம் உங்களுக்கு கிடைச்சிடும்.
மூவாயிரம் மூவாயிரம் முதல் போட்டால் கூட ஒரு நீங்கள் ஐடியா கொடுப்பீங்க.
ஆமாம், ஆன்லைன் நீங்கள் பர்ச்சேஸ் மேக்ஸிமம் மூணாயிரம்.
ஆன்லைன் பர்ச்சேஸ்?
நீங்கள் ஆல் ஐட்டம்ஸ் நம்ம வாட்ஸ்அப் அனுப்பிடுவோம். உங்களுக்கு இது இது வேணும் ஸ்க்ரீன் ஷாட், இல்லாட்டி நீங்கள் வீடியோவில் காமிச்சிருக்க அந்த ஐட்டம் ஸ்க்ரீன் ஷாட்டை அனுப்பிக்கலாம். இல்லாட்டி நான் பிக்சர்ஸ் அனுப்பிடுறோம், அந்த நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஆர்டர் கொடுத்துக்கலாம். இது இது ஐட்டம் வேணும்.
Okay G. இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாமா?
ஆ ஆ பார்த்துக்கலாம் தாராளமாக. இது பாருங்கண்ணே, பாக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து மூணு ரூபான்னு உங்களுக்கு பதினஞ்சு ரூபா பாக்ஸ் வரும்.
ஓகே,
இது பதினஞ்சு ரூபா பாக்ஸு, நாலு சைஸ், சின்னது பெரிஸ் பெரிஸ் பெரிஸ்.
பதினஞ்சு ரூபா தான். Super ji.
ஓகேங்களா?
Okay ji.
இதே மாதிரி இங்கே பாருங்கள், எல்லாம் பிளாஸ்டிக். இது வெரைட்டி நிறைய டிசைன்ஸ் வேணும், நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட். இதில் பதினஞ்சுலேருந்து ஸ்டார்டிங் வரைக்கும் நாற்பது ரூபா வரைக்கும் உங்களுக்கு ரேஞ்ச் வரும்.
So sample.
ஆ இதெல்லாம் சாம்பிள். இது பார்த்தீங்கன்னா இது இப்போ இருபத்தி அஞ்சு ரூபா, முப்பது ரூபா, இது வந்து இருபத்தி அஞ்சு, இது நாற்பத்தி அஞ்சு ரூபா. இது நைலான் வளையல், இது இருபத்தி எட்டு ரூபா, நாற்பத்தி அஞ்சு ரூபா. பாக்ஸ் பீஸ் ரேட் கிடையாது, இதெல்லாம் பாக்ஸ் ரேட் தான் நம்ம சொல்கிறோம்.
ம்
இந்த பாக்ஸே உங்களுக்கு வந்து பதினஞ்சு ரூபா, முப்பது ரூபா, இருபத்தி எட்டு ரூபா அப்படி எல்லாம் box rate.
Okay G.
Piece rate இதுவும் இல்லை. இந்த மாதிரி பாக்ஸ். இப்போ இது பிளாஸ்டிக்கு, இது வந்து நைலான் வளையல். நம்ம பெரியவங்க போடுறதுக்கு இல்லை சிம்பிளாக டீசெண்டாக வேணும்னா இந்த ஐட்டம்ஸ்.
ஓ நைலான்.
இதெல்லாம் உங்களுக்கு இனி வெரைட்டி வேணும், இனி நிறைய இருக்கு.
இது ரேட்டுங்க?
இதெல்லாம் பாக்ஸே வந்து உங்களுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா.
ஒரு பாக்ஸ் அவ்வளோதான்.
ஆமாம், நூற்றி நாற்பத்தி நாலு ரூபான்னா இது பன்னெண்டு ரூபா ஜோடி, ரெண்டு வளையல் பன்னெண்டு ரூபா.
ரெண்டு ரூபா பன்னெண்டு ரூபா. ஆனால் கொண்டு சேல் பண்ணுற ரேட்டு
ஆமாம், டுவெண்ட்டி ருபீஸ் நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
ஜோடிக்கு எட்டு ரூபா கிடைக்கும்.
ஆமாம், பாக்ஸ்க்கு ஒரு சைஸ் வரும்.
ஓகே, ஒரு பாக்ஸ் ஒரு சைஸ்.
ஒரு பாக்ஸுக்கு இந்த ஒரு சைஸு, இந்த டுவெல் கலர்ஸ், பன்னெண்டு கலர் இருக்கேன்.
ஓகே ஜி.
இப்போ இது நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வேறு டிசைன்ஸ், அது கலர்ஸ், இது இல்லாத கலர்ஸ் இல்லை, எல்லாம் ஒரே ரேட் தான்.
எல்லாம் ஒரே ரேட்டு தான்.
இதெல்லாம் one forty four twelve pieces twelve rupees.
Okay, next போகலாமா?
ம் இது கிளாஸ் பேங்கிள்ஸு.
ஓகே ஓகே ஜி.
இது கட்டில் நைன் டசன்ஸ் வரும், ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் ரேட்டு, நூற்றி இருபது ரூபா, நைன் டசன்ஸ் வரும்.
நூற்றி இருபது ரூபா தான். வா,
இதில் உங்களுக்கு இன்னும் வெரைட்டி வேணும்னு நம்மக்கிட்ட ஆல் ஸ்டாக் இருக்கும். இனி இது புதுசாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் டிஸ்பிளேல நிறைய மாடல்ஸ் இருக்குது. உங்களுக்கு காஸ்ட்லி வேணுமா எல்லா ஐட்டம்ஸ் உங்களுக்கு இதில் வந்து உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் ரேஞ்ச் இருக்கும்.
விலையில்லை.
ம் வளையலில் ரேஞ்ச் இருக்கு.
ஓகே ஜி.
கொத்து வளையல், சாதா வளையல், வளகாப்பு வளையல், மல்டி கலர்ஸ் எல்லாமே வெரைட்டி உங்களுக்கு கிடச்சிரும்.
வளகாப்பாட்டில் வந்து நிறைய எடுக்கலாம்.
நிறைய இருக்குது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு இனி வெரைட்டி காமிச்சிக்கலாம். வீடியோவில் உங்களுக்கு கம்மி காமிச்சா இனி கடையில் வந்தீங்கன்னா நிறைய வாங்கிக்கலாம்.
Okay ji.
ஓகேங்க.
ஓகே. நெக்ஸ்ட் கண்ணாடி ஸ்டோன் வச்சு.
இது கண்ணாடியில் இஷ்டம் வச்சு இது ஆறு செட்டு பாக்ஸ் வந்து ஒன் எயிட்டி ருபீஸ் வரும்.
ஓகே ஜி. பாக்ஸ் அவ்வளோதான், நூற்றி எண்பது ரூபா.
ஓ நூற்றி எண்பது ரூபா பாக்ஸ் வரும். அது வந்து உங்களுக்கு ஒரே சைஸு சிக்ஸ் கலர்ஸ்.
அப்படி.
ஓகேங்க.
ஓகே ஜி.
இல்லை உங்களுக்கு கலர்ஸ் வேணும்னு இப்படி மாறி மாறி டிசைன்ஸே மாறி மாறி தான், ஒரே கிடையாது. அப்புறம் வந்து சில பேர் எனக்கு செட்டு வேணும், இந்த மாதிரி வேண்டாம் செட்டோட வேணும்னா கல்யாணத்துக்கு அந்த மாதிரி இந்த செட்டு. இல்லை வந்து உங்களுக்கு ஒரே கலர்ஸ் வரும். Two four two six two eight அப்படி மிக்சடு வரும். இல்லை உங்களுக்கு அப்படி கலர்ஸ் வந்துடும். ஒரு பாக்ஸ்க்கு ஒரு கலர்ஸு.
இப்போ கிராண்டாக இருக்குது.
ம் இது த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் பாக்ஸ் வரும்.
ஓகே ஜி.
ம் ஆமாம், எயிட்டி ருபீஸ் ஒன் செட்டு வரும்.
த்ரீ டுவெண்ட்டி தான். ஆனால் ரிச், ஆனால் ரிச்சாக இருக்குது.
ம் இது வந்து இதோட பெருசாக லுக்கு.
சூப்பர் ஜி.
இது double set hand.
Okay G.
இது வழுகாப்கே கல்யாணத்துக்கு எல்லாம் கேக் வரல, கொஞ்சம் பெருசாக வேணும், ஒரே colours set, full stone working.
ஆமாம்,
இது வந்து அந்த மாதிரி.
கிராண்டாக இருக்குது பாருங்கள். நியூ அரைவல் தான்.
ம்
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
நிறைய பேர் சொல்கிறாங்க வழுகாப்க்கு எனக்கு வளையல் வேணும், ஆனால் டிசைனாக இருக்கணும், நல்லாவே இருக்கணும்னா ஜிக்னா வரக்கூடாது. அப்புறம் இது வந்து பாக்ஸ் வரும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்.
ஓகே,
இது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பாக்ஸ் வரும். ஆனால் ஜிக்னா வராது, டென் டசன்ஸு. இது ஃபைவ் ஹண்ட்ரட், இது ஃபைவ் ஹண்ட்ரட். இது உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி, த்ரீ ஃபிஃப்டி.
அவ்வளோதான்.
ஆமாம், இது த்ரீ ஃபிஃப்டி. இது டென் டசன், இது twelve dozen.
Multi colour
Multi colours. இது வந்து உங்களுக்கு மல்டி கலர்ஸ் வேணும், வளகாப்பு எல்லா கலர்ஸ் கலந்து வேணும். இது எல்லா கலர்ஸ் கலந்து. இது வந்து வளகாப்புக்கு நிறைய பேர் சொல்கிறாள் எனக்கு நிறைய வேணும் அப்படி.
கிராண்டாக இருக்குது.
அந்த கடைக்காருக்கு வட்டே வந்து சொல்லுவார்ல எனக்கு ஜிக்னா வரக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது, ஆனால் டிசைனாக இருக்கணும், கண்ணாடி வளையல் இருக்கணும். ஜிக்னா கிடையாது, ஆனால் எல்லாமே கண்ணாடி வளையல் தான். இதுவுமே ஜிக்னா கில்ட்ரு கையில் வராது.
ஓகே ஜி. ஓகே.
ஆனால் இந்த பாருங்க வளையல் இருக்கும், ஆனால் ஜிக்னா வராது. ஏன்னா டிசைனாக இருக்கும்.
ஓ, ஜிகினா இல்லை.
ம் ஜிக்னா இல்லை, ஆனால் டிசைன் சூப்பராக இருக்கும்.
ஓகே,
மெட்டல் மாதிரி டிசைன்ஸ் இருக்கும்.
கிராண்டாக இருக்குது. எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஆமாம், இல்லை ஹோல்சேல் தான்.
ஓகே.
கிளாஸு.
ஓ, இது லேட்டஸ்ட் மாடலு.
ஆமாம், கிளாஸ் தான்.
ஓ, கிளாஸுங்களா இது?
ஆமாம், கிளாஸ் தான்.
வளையல் வலை.
சவுண்டு வரும் இப்படி பாருங்க.
ஓ, சவுண்டு. வளையல புது மாடலு,
புது மாடல் இல்லை, சவுண்டு வரும் இப்படி அடிச்சுன்னு.
சூப்பர் லுக்காக இருக்குது ஜி.
ம் இதில் உங்களுக்கு மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது.
இதெல்லாம் ரேட் எவ்வளோ வருங்க?
ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் பாக்ஸ் வரும்.
ஒரு பாக்ஸ் அவ்வளோதான்.
ஆமாம், ஆறு செட்டு வரும்.
ஓகே ஜி.
ஒரு பாக்ஸ்க்கு ஒரு சைஸ் வரும்.
சூப்பர் சூப்பராக இருக்குது.
ம் சிக்ஸ் கலர்ஸ். இது பாருங்கள், இது நியூ ஆங்கிள்ஸ்.
இதில் பேங்கிள்ஸும் நியூ அரைவல். Okay okay okay.
இது வந்து மெட்டல் வளையல் Box வரும் five eighty rupees. Three sizes மிகடு, சின்னது பெருசு பெருசு, சிக்ஸ் கலர்ஸ்.
இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க சேல்ஸுக்கு.
ம் சேல்ஸுக்கு இது எல்லாமே உங்களுக்கு பாக்ஸ் வரும் ஐநூற்றி எண்பது ரூபா.
ஓகே, ஐநூற்றி எண்பது ரூபா. ம் ஓகே.
தேர்ட்டி டூ ருபீஸ் ஒரு செட் வரும்.
கொண்டு போனால் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் செல் பண்ணலாமா?
ஓகேங்கண்ணே, அந்த ஆ ஃபிஃப்டி ருபீஸ் தாராளமாக சேல்ஸ் பண்ணிக்கலாம். அதில் உங்களுக்கு பெரியவங்களுக்கு வேணும் பெரியவங்களுக்கு, குட்டீஸ்க்கு வேணும் குட்டீஸ்க்கு இருக்கேன்.
எல்லாத்துக்கும் இருக்குது, எல்லாம் ஒரே ரேட்டு தான்.
அதில் ஒரே ரேட் தான். இது வந்து மூணு சைஸ் பாக்ஸ் வாங்கினா two four two six two eight மூணு சைஸு. அதே மாதிரி குழந்தைக்கு மூணு சைஸ் மிக்சடு.
ஓகே
அப்புறம் வந்து நிறைய பேர் மல்டி கலர்ஸ் வேணும் எனக்கு, அந்த மல்டி கலர்ஸு. சில பேர் ஸ்கூலுக்கு எல்லாம் ப்ராஜெக்ட்டுக்கு எல்லாம் கேட்குறாங்க கோல்டு கலர்ஸ்.
ஓகே.
இது கோல்டு, சேம் கோல்டு கலர்.
ஆமாம், ஒரே மாதிரி சேம்.
இது மல்டி, இது கோல்டு.
இது ரேட்டு கம்மி தான்.
பாக்ஸ் வரும் டூ டுவெண்ட்டி, பன்னெண்டு டசன் வரும்.
ஓகே ஜி. ஓகே, நெக்ஸ்ட் போகலாமா?
ம் ஐட்டம்ஸு அதில் த்ரெட் வச்சு நிறைய பேர் வெட்டிங்க்கெல்லாம் செட் கேட்குறாள்.
ஓகே ஓகே ஜி.
இது த்ரெட் பேங்கிள்ஸு.
ஆமாம், சூப்பர்.
இது வந்து செட்டு ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் ஒரு செட் வரும்.
ஓகே,
ஓகே, உங்களுக்கு சைஸ் ஒன்றும் கிடச்சிரும். கலர்ஸ் வந்து ஒரு பாக்ஸில் பன்னெண்டு கலர்.
நல்லா ட்ரெஸ் மேட்ச்சு.
இந்த மாதிரி
அதுக்கு மேலே வெல்வெட் வளையல் நிறைய பேருக்கு வெல்வெட்டில் நல்லா கிராண்டாக வேணும்னு இது நல்லா கிராண்டாக டூ ஃபிஃப்டி ருபீஸ் ஒரு செட் வரும் இது.
அவ்வளோதான்.
ஆமாம், அது கிராண்டாக இருக்கும் ஃபுல்லாக.
அப்பா செம்ம கிராண்டாக இருக்குது. இதை ஷர்ட்டுக்கு ட்ரெஸ்க்கு மேட்சாக போட்டுக்கலாம்.
ஆ ட்ரெஸ் மேட்ச்சு. இதில் டுவெல் கலர்ஸு சேம்.
ஓகே.
உங்களுக்கு த்ரெட்டில் வேணும் டுவெல் கலர்ஸு. அப்புறம் எனக்கு இந்த மாதிரி வேண்டாம், எனக்கு ப்ரைடல் செட்டுக்கு தனியாக வளையல் வேணும். இது ப்ரைடல் செட்டுக்கு தனி, ப்ரைடலுக்கு செட்டுக்கு தனி.
ஓ பிரைடல்.
இந்த ஒன் டென் வரும்.
ஓகே,
உங்களுக்கு கம்மி ரேட்டில் வேணும். இது வந்து சிக்ஸ்டி ருபீஸு. அது வந்து சிக்ஸ்டி ருபீஸில் உங்களுக்கு வெரைட்டி. அப்படி கிடையாது சிக்ஸ்டியில்.
இது சிக்ஸ்டி ருபீஸ் தான்.
ஆ சிக்ஸ்டிலே ஒரு வெரைட்டி இருக்கும். அப்படி கிடையாது ஒரு ஒரே ஐட்டம் இருக்குன்னு. சிக்ஸ்டிலே உங்களுக்கு நிறைய வெரைட்டி இருக்குது. இந்த மாதிரி ரோஸ் கோல்டு வேணும் நிறைய பேர் கேட்குறது அறுபது ரூபா செட், அறுபது ரூபா.
ஓகே ஜி. வெறும் அறுபது ரூபா ஒரு செட்டு. ஓகே ஓகே
இந்தாங்க அறுபது ரூபா. அப்புறம் வந்து எனக்கு கொஞ்சம் காஸ்ட்லி வேணும், அந்த இது இருக்குது எண்பது ரூபா.
ஓகே ஜி.
ம் கிராண்டாக இருக்கும்.
இப்போ கிராண்டாக இருக்குது. இதை கொண்டு போனால் ஒரு ஒன் ஃபிஃப்டி சேல் பண்ணலாம்.
அது சேல்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே கலெக்ஷன் இருக்கும். ஆல் வெரைட்டிஸ் உங்களுக்கு எல்லாமே இருக்கும்.
இதெல்லாம் வளையல்ஸ் தான், பேங்கிள்ஸ்.
ஆ வளையல் பேங்கிள்ஸ் தான்.
ஓகே,
அப்படி கீழே பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு டிசைன்ஸ் இருக்கும். உங்களுக்கு colours, option, size, full working, crystal பாசி மாதிரி வேணுமா, இல்லை அதில் எனக்கு ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கிங் வேணுமா, எல்லா ஆல் வெரைட்டிஸ் உங்களுக்கு இருக்கும்.
எல்லாமே பார்த்து எடுத்துக்கலாம். நேரில் வந்து எடுக்கலாம்.
பார்த்து நேரில் வந்து நீங்கள் நிறைய வெரைட்டி பார்த்துக்கலாம்.
கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லா பக்கமும் அனுப்புறீங்களா?
எல்லா பக்கம் ஒன்று அனுப்பிக்கலாண்ணே.
ஓகே ஓகே. கஸ்டமர் நிறைய இருக்காங்க.
ஆ நிறைய இருக்குண்ணே. உங்களுக்கு ஆல் கலர்ஸ் வேணுமா, டிசைன்ஸ் வேணுமா,
எல்லாம் எடுத்துக்கலாம்.
கம்மி ரேட்டில் வேணுமா, எல்லா ரேட்டில் இருக்கேன்.
ஓகே
டிக் டிக் பின்னு.
ஓகே
இது வந்து ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பன்னெண்டு அப்படி இருக்குது.
ஓ ஓகே ஜி.
எல்லாம் சைஸ் வரையும் இருக்கும்.
சைஸ் வைஸா.
ஆமாம்.
நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட்டு இது வந்து இது இந்த மாதிரி பின் கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கும்.
சூப்பராக இருக்கு பாருங்க.
முப்பத்தி ஆறுலேருந்து அறுபது வரைக்கும் ரேஞ்ச் இருக்குது.
ஓ ஃபுல்லாக டிசைன் தான், நியூ டிசைன் தான்.
இதில் ஃபுல்லாக இருக்குது. ஆமாம், எல்லாத்துக்குமே நியூ டிசைன் தான்.
ஓகே ஜி.
உங்களுக்கு வேறு டிசைன் தான்.
பொங்கல் நியூ மாடல் தான்.
ஆமாம்.
ஓகே. இந்த அட்டை பண்ணலாங்க.
அது
இதெல்லாம் அட்டை போட்டு
இது வந்து எட்டு ரூபா தான்.
எட்டு ரூபா தான்.
இது இது வந்து முப்பத்தி ஆறு ரூபா. அப்படியே சரமம் வந்து முப்பத்தி ஆறு ரூபா தான்.
ஒரு சரமம் முப்பத்தாறு ரூபா.
பன்னெண்டு பீஸ். ஆமாம், மூணு ரூபா ஐம்பது காசு தான் வரும்.
ஓகே ஜி. எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஹோல்சேல் ரேட் தான்.
ஓகே. இதெல்லாங்க
இது வந்து கம்மல்.
கம்மல் எப்படிங்க ஜி?
இது வந்து முப்பது ரூபா வரும். ஏன்னா ஸ்டார்டிங் ரேட்னா வந்து கம்மி ரேட்டில் இருக்குது.
ஸ்டார்டிங்
ரெண்டு ரூபா.
ஓகே.
இது வந்து அட்டை வந்து எழுபது ரூபா தான்.
ஒரு அட்டை எழுபது ரூபா தான்.
ஆமாம், ஒரு ரூபா ஐம்பது காசு.
ஒரு ரூபா ஐம்பது காசு ஸ்டார்டிங்.
ஆமாம்.
Super G.
இல்லை வந்து ஃபுல்லு ரேஞ்ச் இருக்கும். ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா, நாலு ரூபா, அஞ்சு ரூபா அந்த மாதிரி ஃபுல் ரேஞ்ச் இருக்கும்.
ஓகே. எல்லா ரேஞ்சில் இருக்குது.
ஆமாம். இந்த ஜும்கி ஜிம்கி வந்து பதினெட்டு பத்தொம்போது இருபது பதினாலு ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்கும் ஜும்கி.
ஜிமிக்கி. ஓகே.
இதில் வந்து நிறைய மாடல்ஸ் இருக்குது.
நியூ மாடல் தான்.
ஆமாம், எல்லாத்துக்குமே நியூ மாடல் தான்.
சூப்பராக இருக்குது பாருங்க. நெக்ஸ்ட் இந்த மாடலுங்க.
இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி இருக்கும். ஏடி ஸ்டோன்.
ஓ
ஏடி ஸ்டோன் இது வந்து இப்போ இருபது முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது ரூபா வரைக்கும் இருக்கும்.
நேரில் வந்து நிறைய பார்க்கலாம்.
ம் டேரெக்டாக வந்தோன்னா நிறைய மாடல்ஸ் பார்த்துக்கலாம்.
நியூ வெரைட்டியா Ring model.
இது வந்து ring model.
Okay G.
கம்மல்ல வந்து ரிங் மாடல்.
சூப்பராக இருக்கு பாருங்க. இது கீழே அந்த கண்ணாடியில் எவ்வளோங்க?
இது வந்து கண்ணாடினா பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினெட்டு வரைக்கும் இருக்குது.
கண்ணாடி.
ஆமாம், சின்ன கண்ணாடி பெருசு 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 அப்படி சைஸ் வரை.
ஓகே.
இது வந்து கிளிப்பு.
ஓகே ஜி.
இது வந்து இருபத்தி நாலு ரூபா தான் பேக்கெட்.
ஒரு பாக்கெட்டு கிளிப்பு அவ்வளோதான், இருபத்தி நாலு ரூபா தான்.
இரு ஆமாம், பன்னெண்டு பீஸ் இருக்கும். இது வந்து முப்பத்தி ஆறு ரூபா.
ஓகே.
அது வந்து முப்பத்தெட்டு ரூபா.
முப்பத்தெட்டு ரூபா.
இது வந்து முப்பத்தி ஆறு ரூபா.
ஓகே ஜி.
இது வந்து ஐம்பத்தி ஆறு ரூபா. அப்படி பேக்கெட் பேக்கெட் தான். இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கும் பிளாஸ்டிக்.
அப்படி பாக்கெட் பாக்கெட்டாக இதெல்லாம் கிளிப் ஐட்டம், கிளிப் ஐட்டத்தில்.
ம் கிளிப் ஐட்டமில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கும்.
ஓகே ஜி. ஓகே,
இது பாருங்கள், முப்பத்தி நாலு ரூபா தான் பேக்கெட்டு.
சூப்பராக இருக்கு பாருங்க.
ம்
இந்த கிளிப்பு
இதெல்லாம் கிளிப் தான்.
சூப்பராக இருக்கு பாருங்க.
இது பாருங்கள், இருபத்தி நாலு ரூபா தான் பேக்கெட்டு. ஆறு பீஸ் இருபத்தி நாலு ரூபா.
ஒரு ஆறு பீஸ் இருபத்தி நாலு ரூபா.
ம் பேக்கெட் கிளிப்பு இது வந்து இருபத்தி நாலு ரூபா ஆறு பீஸ்.
ஓகே, கிளிப்பு. ஓகே ஜி. எல்லாம் சேல்ஸ்க்காக தான்.
ஆமாம், சேல்ஸுக்கு தான்.
இந்த போட்டோ எவ்வளோ ஜி?
இது எவ்வளோ தான்
சரமாக வந்து எழுபத்தி ரெண்டு ரூபா தான்.
ஓகே
வந்து செயின் ஃபுல்லாமே எல்லாமே தொண்ணூற்றி ஆறு ரூபா ஒரு பீஸ் ரேட்டுங்க.
ஓகே, தொண்ணூத்தாறு ரூபா தான்.
ஆ தொண்ணூத்தாறு ரூபா தான்.
ஓகே, கிராண்டாக இருக்குது.
இது ஆறு பீஸ் தொண்ணூற்றி ஆறு ரூபாங்க.
ஆறு பீஸ் வந்துடும்.
ஆ ஆறு பீஸ் வரும்.
பரவாயில்லைங்க. ஒரு பீஸ் இருபது ரூபாய்க்கு விற்கலாம்.
ஆ விற்கலாங்க.
சூப்பராக இருக்குது பாருங்க.
Wholesale rate.
Okay,
makeup செட்டுனா ஒரு பீஸ் ரேட்டு தொண்ணூறுரூவா தான்.
ஒரு பீஸ் தொண்ணூறு தான்.
ஆ தொண்ணூறுரூவா தான்.
சூப்பர் சூப்பர். லேடிஸ் யூஸ் நல்லா யூஸாக இருக்கும்.
ஆ லேடிஸ்க்கு நல்லா யூஸாக இருக்கும். ஸ்மால் ஸ்மாலாக இருக்கும். அது வந்து அவங்க மணி பர்ஸில் எல்லா எல்லா பக்கம் வச்சுக்கலாம்.
ஓ சூப்பர் சூப்பருங்க.
அவங்க எல்லா பக்கம் வெளியே எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஓகேங்க, கிராண்டாக இருக்குது.
ஒரு பீஸ் ரேட் நைன்ட்டி ருபீஸ்.
தொண்ணூறுரூபா தான். ஓகே, அடுத்ததுங்க
இது அதுக்கு அடுத்த size medium size one forty. ஹேண்ட்பேக்லேயே எல்லாமே வரும். வெளியில எல்லா பக்கம் எடுத்துகிட்டு போகலாம். ஒரு பீஸ் ரேட்டே ஒன் ஃபார்ட்டி தான்.
சூப்பராக இருக்குது. சூப்பருங்க
இது அதை விட கொஞ்சம் பெரிய size two forty makeup kit தான் இதுவும்.
சூப்பருங்க. இல்லை நியூ அரைவலாக வந்திருக்கு,
ஆ இதெல்லாமே நியூ டிசைனு,
மார்க்கெட்டுக்கு புதுசாக வந்திருக்கு.
மார்க்கெட்டில் புதுசாக வந்திருக்கு. பொங்கல் டிசைன்.
Okay okay.
பெரிய மேக்கப் செட்னா இருக்கிறது இதில் இதுதான் பெரிய சைஸு, ஃபஸ்ட்டு சைஸு.
பெரிய மேக்கப் செட்டு. ஓகே ஓகே,
இது வந்து ஒரு பீஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி வரும் உங்களுக்கு.
சூப்பருங்க.
சரிங்களா?
எல்லாம் செட் செட்டாக கொடுப்பீங்க அப்படியே?
எல்லாமே செட் செட்டாக கிடைக்கும்.
ஓகே
அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு பாருங்கள்.
ஓகேண்ணா, கிராண்டாக எல்லா கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது.
வித் கண்ணாடி வித் கிளாஸ் அட்டாச் இருக்குது. இவ்வளோ டிசைன் இருக்குது, இவ்வளோ வெரைட்டி இருக்குது.
ஓ, கண்ணாடியோட
இல்லை
கண்ணாடியோட வித் ஃபோர் ஃபிஃப்டி ஒரு பீஸ் ரேட்.
எவ்வளோ எவ்வளோ சொன்னீங்க? பா, நானூற்றம்பது ரூபா தான் மேக்கப் கிட்டு.
நானூற்றம்பது ரூபா தான் Makeup kit.
ஓகேண்ணா, நெக்ஸ்ட்
நெயில் பாலிஷ் வந்து ஒரு பீஸ் ரேட்டு ஐம்பது ரூபாண்ணே.
வெறும் ஐம்பது ரூபா தானா?
ஐம்பது ரூபா தான்.
சூப்பருங்க, பரவாயில்லைங்களே.
எம்ஆர்பி வந்து நைன்ட்டி நைன் போட்டிருக்கு. சரிங்களா? என்ன கம்பெனி பாருங்கள், டென்லி.
ஓ, இந்த மாதிரி
ஆ டென்லி ப்ரீமியம் பாலிஷ்.
சூப்பராக இருக்கு பாருங்க. வெறும் ஐம்பது ரூபா,
இதெல்லாமே பாம்பே. இதெல்லாமே வெறும் ஐம்பது ரூபா. எம்ஆர்பி வந்து நைன்ட்டி நைன் ருபீஸ் போட்டிருக்கும்.
அந்த ரேட்டுக்கு விற்கலாம்.
கலர்ஸ் இருக்குது. இதெல்லாமே பொங்கல் டிசைன் இப்போ புதுசாக ஆஃபரில் வந்திருக்கு.
ஓகே, பொங்கல் வெட்டிங் கலெக்ஷனாக வந்திருக்கு.
ஆ பொங்கல் வெட்டிங் கலெக்ஷனாக வந்திருக்கு. வந்து டுவெண்ட்டி ஃபைவ்னா ஒரு பீஸு.
ஓ, நெகப்பளிஸ் அவ்வளோதான், டுவெண்ட்டி ஃபைவ் தான்.
ஆ டுவெண்ட்டி ஃபைவ் தான். இதே அதே சேம் டென்லி கம்பெனி தான்.
ஓகே,
ஃபார்ட்டி நைன் எம்ஆர்பி போட்டிருக்கும்.
சூப்பருங்க. வெறும் நாற்பது எவ்வளோ சொன்னீங்க? டுவெண்ட்டி ஃபைவ் தான்.
இது வந்து forty nine M R P, twenty five rupees rate, நம்ம ரேட், ஹோல்சேல் ரேட்.
ஓகே, சூப்பராக இருக்கு. ஓகேங்க. M M R fancy town hall Coimbatore.
இவ்வளோ டிசைன் இருக்குது, இவ்வளோ வெரைட்டி இருக்குது. Ah M R fancy town hall Coimbatore.
ஓகேண்ணா, சூப்பர்.
பதினெட்டு ரூபா தான் ஒரு பீஸ் ரேட்டு.
பதினெட்டு ரூபா தான்.
ஆ ஒரு பீஸ் ரேட்டு.
ஓகே, கிராண்டாக இருக்குது பாருங்கள். எல்லா கலரும் இருக்க மாட்டிருக்கும்.
ஆ எல்லா கலர் இருக்குது பாருங்கள். பாக்ஸில் ஒரு ஒரு பாக்ஸில் வந்து மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு கலர் இருக்கும்.
ஒரு பாக்ஸ் அப்படியே எடுத்துக்கலாம்.
ஆ ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாம்.
கொண்டு போனாலும் ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு விற்கலாம் மாட்டிருக்கும் தாராளமாக.
ஆ விற்கலாம். முப்பது ரூபா நாற்பது ரூபா விற்கலாம் தாராளமாக.
ஓகே, இல்லை குவாலிட்டியானது தான்.
ஆ நல்லா குவாலிட்டி கம்பெனி. நிறையா கம்பெனி இருக்குது, நிறையா பிராண்டட் இருக்குது, நிறையா ஐட்டம் இருக்குங்க.
ஓகேண்ணா, எம்ஆர் ஃபேன்சி கோயம்புத்தூர் வந்தால் பார்க்கலாம்.
ஆ எம்ஆர் ஃபேன்சி கோயம்புத்தூர் வந்தால் நீங்கள் பார்க்கலாங்க.
வியாபாரத்துக்கு நல்ல ஒரு உகந்தகமான கடை.
உகந்தமான கடைங்க.
சூப்பர் சூப்பருங்க.
நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து லிப்ஸ்டிக்னா கம்பெனி வந்து உடா பியூட்டி கம்பெனி.
ஓகேண்ணா.
சரிங்களா? ஒரு பீஸ் ரேட்டு நம்மளுக்கு இருபத்தி நாலு ரூபா, டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ் தான் வரும்.
இப்போ லிப்டிக் இப்போ இதுலேயே இப்போ எல்லாம் red row rose.
ஆ லிப்ஸ்டிக்கு Red rose blue எல்லாமே இருக்குது, ப்ரௌனு எல்லாமே இருக்குது.
ஓகேண்ணா.
ஆல் கலர்ஸ் மிக்சிங்கு. ஒரு பீஸ் ரேட் நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ் தான் வருது.
ஓகேண்ணா.
நம்ம rate twenty four rupees.
Sale பண்ணுறீங்க ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஈஸியாக விற்கலாம்.
ஆ ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் விற்கலாம்.
சூப்பர்ண்ணா.
ரீட்டைல் ஷாப்பில் ஃபிஃப்டி ருபீஸ் விற்கிறாங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
இதிலே பாருங்கள் எவ்வளோ கம்பெனி இருக்குதுன்னு.
ஓகேண்ணா.
இது வந்து உடா பியூட்டி.
ம்.
இது வந்து மேட் இது வந்து மேட்டிக் மேட்டி லிப்ஸ்டிக்.
ஓ, தூர் கம்பெனி.
ஆ இது ஒரு கம்பெனி இருக்குது.
ஓகேண்ணா.
இது வந்து உடா மேட்டி லிப்ஸ்டிக் கம்பெனி.
ஓகேண்ணா.
இது டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ் தான். இது டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ் தான்.
ஓ, ஓகேண்ணா.
பாருங்கள், இதில் டிவைன் கம்பெனி இருக்குது. இது டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ் தான். பாருங்கள், இதில் எல்லா கலர் மிக்சிங் இருக்குது. அப்படியே பாக்ஸ் செட்டோட All colours mixing.
All colours. Super சூப்பர்ண்ணா.
ஒரு பீஸ் ரேட்டு டுவெண்ட்டி ஃபோர் தான்.
ஓகேண்ணா.
ஒரு ஒரு பாக்ஸில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பீஸ் இருக்கும்.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டுங்க. நெக்ஸ்ட்ண்ணா
இது இது கல்யாணத்துக்கு எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வைப்பாங்க பிளாஸ்டிக் பூ. இது வந்து ஒரு piece rate one twenty rupees, நூற்றி இருபது ரூபா தான்.
நூற்றி இருபது ரூபா தான். ஓகேண்ணா, கிராண்டாக இருக்குது.
அதுலேயே கம்மி கம்மி மீடியம் குவாலிட்டி இருக்குன்னா இது வந்து சிக்ஸ்டி ருபீஸ்.
வெறும் அறுபது ரூபா.
ஆ வெறும் அறுபது ரூபா. பிளாஸ்டிக்கு வித் வித் டிசைன் எல்லாமே பூ பூ போட்டது எல்லாமே இருக்குது.
ஒரு ஃபங்க்ஷனுக்கு டிசைனேஷனாக கட்டுறதுக்கு.
ஆ எல்லா எல்லா நல்லது எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போடலாம்.
ஓகே.
இது வந்து ஒரு பீஸ் ரேட்டு உங்களுக்கு அறுபது ரூபா தான் வரும்.
இல்லை லேடிஸ் பின்னாடி கூட கட்டுவாங்க தலையில் மேக்கப் கிட் மாதிரி.
ஆ இது வந்து லேடிஸ் பின்னாடி, ஆ இது வந்து மேக்கப் கிட் மாதிரி பின்னாடி லேடிஸ் கட்டுவாங்க. கல்யாண பொண்ணுக்கு அலங்காரத்துக்கு பின்னாடி கட்டுவாங்க.
ஓ, அழகாக இருக்குது.
ஒரு piece rate one twenty rupees தான் வரும்.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
பாருங்கள் எவ்வளோ டிசைன் இருக்குது, எவ்வளோ கலர் இருக்குன்னு பாருங்கள். ஒரு பூவில் இது எல்லாமே பிளாஸ்டிக்கு, எதுவுமே வேஸ்ட் ஆகாது.
ஓகேண்ணா, நிறையா இருக்குது. ஓகேண்ணா. நெக்ஸ்ட்டுண்ணா.
நெக்ஸ்ட் வந்து பார்க்க போகிறது நம்ம கம்மல்னா.
ஓகேண்ணா.
கம்மல் பாருங்கள் எவ்வளோ டிசைன் இருக்குது, எவ்வளோ வெரைட்டி இருக்குது பாருங்கள்.
கம்மல் ஐட்டம்.
கம்மல் ஐட்டம் இது எல்லாமே ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே நல்லா எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போடலாம்.
சூப்பர்ண்ணா. எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான்.
எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஓகேண்ணா.
ஒரு பீஸ் ரேட்டு வந்து நம்மளுக்கு முப்பது ரூபா தான் வருது.
வெறும் முப்பது ரூபா தான்.
வெறும் முப்பது ரூபா. ஒரு பீஸ் ரேட்டு முப்பது ரூபா தான்.
ஓகேண்ணா.
பாருங்கள், இதில் இங்கே எவ்வளோ பாக்ஸ் இருக்குது, எவ்வளோ வெரைட்டி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது.
போங்க போண்ணா போங்க. இப்போ அதெல்லாம் பாக்ஸ் பாக்ஸாக.
இது எல்லாமே பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது பாருங்கள்.
ம்.
இது எல்லாமே ஒரு பீஸ் ரேட்டு முப்பது ரூபா தான்.
ஓகேண்ணா. டிசைன் டிசைன் நியூ மாடலில்.
டிசைன் டிசைன் இதெல்லாமே நியூ மாடல் தான்.
ஓகேண்ணா.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட மாடல்.
சூப்பருங்க. நேரில் வந்து நிறையா பார்க்கலாம்.
நேரில் வந்தால் நிறையா பார்க்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
எல்லாமே கம்மல் எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் மேட்சாக எல்லாமே இருக்குது. எல்லா கலர் இருக்குது, ஆல் கலர்ஸ் இருக்குது.
ஓ சூப்பர். ஓகேண்ணா.
ஒரு பீஸ் ரேட்டு நம்மளுக்கு தேர்ட்டி ருபீஸ் தான்.
சூப்பராக இருக்குது பாருங்க.
நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எல்லாமே பார்க்கலாம். பாருங்கள், கோல்டன் கலரு.
ஸோ சாம்பிளுக்காக காட்டுறீங்க இதெல்லாம்.
இது எல்லாமே சாம்பிள் தாங்க.
ஓகேண்ணா. இந்த கோன் எப்படிண்ணா? கோன்லாம்
கோன் வந்து உங்களுக்கு அப்படியே அந்த பாக்ஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் அறுபது ரூபா தானே வரும். ஒரு பீ ஒரு ஒரு பாக்ஸே அறுபது ரூபா தான்.
இப்போ ஒரு பாக்ஸ் அறுபதா?
ஒரு பீஸ் ரேட்டு உங்களுக்கு ஃபைவ் ருபீஸ் தான் வரும்.
பரவாயில்லைங்களே பரவாயில்லைங்களே.
பாருங்கள், கம் Company item S K king.
எல்லா கலர் இருக்கும். ஓகேண்ணா. ஆல் கலர்ஸ் அவைலபிள். அறுபது ரூபா ஒரு பாக்ஸு கோனு.
ஆ ஒரு கோன் ஒரு பாக்ஸே அப்படியே அறுபது ரூபா தாங்க.
சூப்பர் சூப்பர்ண்ணா. இதில் எவ்வளோண்ணா?
ஆ ஒரு பீஸ் ஒரு பீஸ் முப்பத்தாறு ரூபா வருங்க.
ஒரு ஒரு பீஸ் முப்பத்தாறு தான்.
ஆ ஒரு piece thirty thirty six rupees தான்.
சூப்பர்ண்ணா.
பாருங்கள் என்னென்ன டிசைன் இருக்குது பாருங்கள், எவ்வளோ கல் இருக்குது பாருங்கள்.
ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்க மாட்டிருக்குங்க.
நிறையா கலர்ஸ் இருக்குது.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட்டுங்க ஹேர் பேண்டு.
ஹேர் பேண்டு வெறும் அறுபத்தாறு ரூபா தான் பேக்கெட்டு.
ஓகேண்ணா. பரவாயில்லைங்க, அறுபத்தாறு தான்.
இது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் அப்படியே ஒரு பேக்கெட்டு.
ஓகே ஓகேண்ணா.
எயிட்டி ருபீஸ் ஒரு பேக்கெட்டு அப்படியே எண்பது ரூபா.
எண்பது ரூபா. சூப்பர்ண்ணா.
இது வந்து பாருங்கள், கிளிப்பு வச்சது இருக்குது, எல்லா கலரும் இருக்குது. நூற்றி எட்டு ரூபா அப்படியே ஒரு பேக்கெட்டு. நூற்றி எட்டு ரூபா ஒரு பேக்கெட்டு.
ஓகேண்ணா.
எல்லா கலரும் இருக்குது. கிளிப்பு வச்சது, கிளிப்பு வச்ச மாடல் நிறையா இருக்குது, நிறையா டிசைன் இருக்குது.
கிளிப் வச்சு மாடல் அவ்வளோதான். ஓகேண்ணா.
இது வந்து ஃபுல்லு வெரைட்டி.
இதில் கலர்ஸ் நிறைய இருக்க மாட்டேங்கண்ணா.
இங்கே பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டி இருக்குது, நிறைய டிசைன் இருக்குது. ஹார்டின் வச்ச மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இது வளையல் வச்ச மாதிரி இருக்குது. இதுவும் ஹார்டின் வச்ச மாதிரி இருக்குது. இது கல் வச்ச மாதிரி இருக்குது. இது வந்து பூ போட்ட டிசைனு. இதுவும் பூ போட்ட டிசைனு. இது வந்து velvet design.
A to Z எல்லாம் இருக்குது.
இது வந்து சூரியகாந்தி பூ டிசைனு. இது வந்து கல் வச்ச டிசைனு.
ஓகேண்ணா.
இதுவும் கல் வச்ச டிசைனு. ஒரு பேக்கெட்டில் நிறைய கலர்ஸ் இருக்குது.
கிராண்டாக இருக்குது பாருங்க. ஓகேண்ணா. கடை ஃபுல்லாக கலெக்ஷன்.
கடை ஃபுல்லாக கலெக்ஷன் இருக்குது.
ஓகேண்ணா.
இது வந்து கருப்பு கலர் பேண்டு, ஸ்டோன் வச்சது.
எல்லாமே இருக்கு. ஓகேண்ணா.
பின் பிராண்டு, சென்டர் பின் கிளிப்பு.
கிளிப்பு. ஓகேண்ணா.
மூணு பீஸ் வரும் ஒரு அட்டையில். அப்படியே ஃபார்ட்டி சிக்ஸ் ருபீஸ் தான் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் ருபீஸ் தான்.
ஃபார்ட்டி சிக்ஸ் தான்.
ஒரு ஒரு அட்டையில் மூணு பீஸ் இருக்கும். மூணு பீஸ் மூணு பீஸ் உங்களுக்கு ஃபார்ட்டி சிக்ஸ் ருபீஸ் தான்.
ஓகே ஓகேண்ணா.
ஹோல்சேல் ரேட்டு தான். பாருங்கள் எவ்வளோ டிசைன் இருக்குது.
நியூ டிசைன் தான்.
இது எல்லாமே நியூ டிசைன் தான். பாருங்கள், நிறையா டிசைன்ஸ் இருக்குது.
வியாபாரி வந்து நிறைய பார்க்கலாம், கடைக்கு வந்தா.
நிறையா பார்க்கலாங்க.
ஓகேண்ணா.
இங்கே பாருங்கள் எவ்வளோ டிசைன் இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இது எல்லாமே அதே தாங்க.
இது எல்லாமே அதே தான்.
அங்கேருந்து எங்கே வரைக்கும்.
ஒரு பீஸ் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ். இது வந்து ஒரு ஒரு பீஸ் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வரும்.
ஓகேண்ணா.
பாருங்கள் எவ்வளோ டிசைன் இருக்குன்னு, எவ்வளோ கல் வச்ச மாடல் இருக்குன்னு பாருங்கள்.
ஓ, கம்மலத்து நிறைய கம்மலேட் நிறைய இருக்குது.
கம்மல் நிறையா இருக்குது பாருங்கள். மூணு ரூபாலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் உங்களுக்கு இருக்குது கம்மல். பாருங்கள் எவ்வளோ டிசைன் இருக்குது. இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அப்புறம் மேலே இருக்குது பாருங்கள். இது எல்லாமே கம்மல் டிசைனு, ரிங்கு டிசைனு.
ஓகே ஜி.
அதுக்கப்புறம் உங்களுக்கு பூ வச்ச டிசைனு, அப்புறம் கலர் கலர் வானவில் கலரு, அதுக்கப்புறம் சில்வர் கலர் இருக்குது, அதுக்கப்புறம் கோல்டன் கலர் இருக்குது பாருங்கள்.
எல்லாமே இருக்குது ஜி. நெக்ஸ்ட்டுங்க
நெக்ஸ்ட் வந்து கவரிங் செட்டு பார்க்க போகிறோம் நம்ம.
Covering set.
Covering set இது வந்து ஸ்டார்டிங் ரேட் நூற்றி பத்து ரூபாலேருந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது பாருங்கள்.
okay. ஓ, நூற்றி பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
நூற்றி பத்து ரூபாலேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்கு ஒரு பீஸ் ரேட்டு.
சூப்பராக இருக்குது பாருங்க நகை செட்டு.
உங்களுக்கு உங்களுக்கு நகை செட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. மேரேஜ் ஃபங்க்ஷன், அதுக்கப்புறம் வளகாப்பு ஃபங்க்ஷன், அது எல்லாமே எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போட்டு போகலாம்.
ஓ, இதெல்லாம் வெளியில் எடுத்தால் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க.
இது இது எல்லாமே ஐநூறுரூவாக்குள்ளே தான் வரும் உங்களுக்கு.
நம்மளாம் ஐநூறுக்குள்ளே தான்.
நூற்றி பத்து ரூபா தான் ஸ்டார்டிங் ரேட்டு.
ஓகே ஜி.
இதெல்லாம் வெளியில் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே வரும் பாருங்கள்.
கிராண்டாக இருக்குது பாருங்க. சும்மா சாம்பிளுக்காக வச்சுருக்கீங்க இதெல்லாம்.
இது எல்லாமே சாம்பிளுக்காக தான் வச்சுருக்கோம் பாருங்கள்.
ஓகேண்ணா. நான் ஷாப்புக்கு வந்து நிறைய பார்க்கலாம்.
நிறையா ஷாப்பில் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எல்லாமே பார்க்கலாம், நிறையா காட்டலாம் உங்களுக்கு.
ஓகே.
இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய டிசைன் இருக்குது.
ஏன்னா இப்போ வந்து வெட்டிங் சீசன் நிறைய வருது,
வெட்டிங் சீசன் நிறையா வருது.
இதில் வந்து எல்லாம் வரும்.
அது நிறைய கேட்பாங்க. நேரில் வந்து நிறைய எடுத்துகிட்டு போகலாம்.
நேரில் வந்தால் நிறையா எடுத்துகிட்டு போகலாங்க. நிறையா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறையா கலெக்ஷன் இருக்குது, நிறையா பார்க்கலாம் நீங்கள்.
ஓகேண்ணா. இந்த மாதிரி எம்ஆர் ஃபேன்ஸ் வந்து எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குங்க, ஏ டு ஜெட் எல்லாமே இருக்குது.
எல்லாம் ஹோல்சேல் தான்.
எல்லாம் ஹோல்சேல் தாங்க.
ஓகேண்ணா. சூப்பராக இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்கள் ஸ்டோன் வச்ச மாடலு நாற்பத்தஞ்சு ரூபா தான் ஒரு பீஸ் ரேட்டு.
வெறும் நாற்பத்தஞ்சு தானா?
ஆமாம்,
சூப்பர்ண்ணா.
ஒரு பீஸ் ரேட்டு உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா தான் பாருங்கள்.
ஓகேண்ணா.
கோல்டன் கலர் இருக்குது.
சீப் அண்ட் பெஸ்ட்னா கோயம்புத்தூர் எம்ஆர் ஃபேன்ஸ் தான்.
இது வந்து சில்வர் கலரில் இருக்குது. இது பாருங்கள் ஸ்டோன் வச்ச மாடலு.
ஓகேண்ணா.
எல்லாமே இருக்குது.
நம்ம பார்க்குறது செயின் பார்க்குறோம்.
ஓகேண்ணா.
இது வந்து அப்படியே உங்களுக்கு ஒரு பீஸ் ரேட்டு ஆறு ஆறு ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
வெறும் ஆறு ரூபாவா?
வெறும் ஆறு ரூபாலேருந்து ஒரு சிங்கிள் பீஸு.
ஓகேண்ணா.
அப்படியே பேக்கெட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டஜன் ரேட்டு வரும். அறுபத்தி ஆறு ரூபா, எழுபத்தி எட்டு ரூபா இந்த மாதிரி இருக்குது. ஒரு பீஸ் ரேட்டு உங்களுக்கு ஆறு ரூபா.
பரவாயில்லைங்களே.
ஆறு ரூபாலேருந்து உங்களுக்கு முப்பது ரூபா வரைக்கும் இருக்குது.
செயினே பாருங்கள், அவ்வளோதான்.
செயினே பாருங்கள், நல்லா இருக்குது.
ஆறு ரூபா ஏழு ரூபா தான்.
கோல்டு மாதிரியே இருக்கும்.
ஓ, செம்மையாக இருக்கு. நான் கொண்டு போனால் ஒரு செயின் முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு விற்கலாம்ண்ணா.
ஒரு செயினே முப்பது ரூபா விற்கலாம். பாசி எல்லாமே இருக்குது பாருங்கள்.
ஓகேண்ணா.
பதினெட்டு ரூபா, பத்தொம்போது ரூபா அப்படியே உங்கள் ஒரு பேக்கெட் ரேட்டு உங்களுக்கு மூணு பீஸ் வரும்.
இந்த மாதிரி எல் எல்லாமே இருக்குது பாசி இடத்துல.
எல்லாமே இருக்குது பாசி ஐட்டத்தில். இங்கே பாருங்கள்.
பதினெட்டு ரூபா பத்தொம்பது ரூபா இப்படி தான்.
ஆ பதினெட்டு ரூபா, பத்தொம்போது ரூபா. இங்கே பாருங்கள், உங்களுக்கு என்னென்ன மாடல் இருக்குது, என்னென்ன டிசைன் இருக்குது, இது எல்லாமே பாருங்கள்.
நேரில் வந்து நிறையா பார்க்கலாம்.
நேரில் பார்க்கலாம். நேரில் வந்தீங்கன்னா நிறையா பார்க்கலாம்.
ஓகேண்ணா.
நம்ம பா பார்க்க போகிறது பாசி, கல் வச்ச பாசி.
ஓகேண்ணா.
இது வந்து ஒரு பீஸ் ரேட்டே உங்களுக்கு நாற்பது ரூபா தான் வரும். இங்கே பாருங்கள், வித் கம்மலோட இருக்குது, ஜோடியோட இருக்குது.
சூப்பர். ஓகேண்ணா.
பாருங்கள், பின்னாடி டிசைன் வரும், கயிறு வச்ச டிசைன் வரும்.
கிராண்டாக இருக்கு, சூப்பராக இருக்குது பாருங்க.
ஒரு பீஸ் ரேட்டே உங்களுக்கு நாற்பது ரூபா தான் வரும்.
ஓகேண்ணா.
கம்மலோட வரும், அட்டாச்சோட. இது வந்து பாருங்கள், ஐம்பது ரூபா ரேட்டு.
வெறும் ஐம்பது ரூபா தான்.
ஐம்பது ரூபா தான் ஒரு பீஸ் ரேட்டு. கலர் கலராக இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
இது வந்து அறுபது ரூபா.
பாசி அறுபது ரூபா தான்.
பாசி அறுபது ரூபா தாங்க. வித் கம்மல் அட்டாச்சோட இருக்குது.
கிராண்டாக இருக்குது பாருங்க. இல்லை ஹோல்சேல் ரேட் அப்படியே.
ஹோல்சேல் ரேட்டு தானே.
இந்த மாதிரி கடைக்கு வந்து நிறைய பார்க்கலாம். ஏன்னா
கடைக்கு வந்தால் நிறையா பார்க்கலாம். நிறையா வெரைட்டிஸ் இருக்குது, நிறையா டிசைன் இருக்குது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வேணுங்கிறது பிடிச்சது எடுத்துக்கலாம். ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஓகே, நன்றிண்ணா.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.